வணக்கம். இது வந்து, இது என்ன இது? இது குளிர்காலம். இங்கே என்ன பண்ணுறோம்? குளிராக இருக்குது இப்போ. இந்த மாதம் நவம்பர், நவம்பர் மாதம் ஒரே குளிராக இருக்குது இல்லையா? இந்த மாதம் இப்போ அது குளிர்காலம். குளிர் காலம், இது குளிர் காலம். என்னென்ன மாதம்? மாதம்னா என்ன? இது பாரு, இது நவம்பர். நவம்பர். ஓ, நவம்பர். இதை வந்து நவம்பர் இப்படி தான் சொல்லுவோம். நவம்பர். இந்த எண் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம சொல்கிறது நவம்பர். இது குளிர்காலம். அடுத்தது டிசம்பர். டி வருது இல்லையா? டி. இப்போ இது வந்து டி வருது இல்லையா? இது டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதம். அடுத்தது ஜனவரி. இங்கே ஜே வருது. இது ஜனவரி, ஜே வருதா? இது ஜனவரி. அப்புறம் பிப்ரவரி. பிப்ரவரி. இப்போ இது வந்து பிப்ரவரி. இப்போ எஃப்னு வருதா? இதை வந்து இப்படி சொல்லணும், பிப்ரவரி. இப்போது குளிர் காலம் அப்படின்னா நவம்பர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி. இதுதான் குளிர்காலம்.